இங்கே தமிழர்கள் மட்டுமே வாழ்கிற ஒரு பகுதிங்க. இந்த அண்ணனுங்கெல்லாம் நல்லா பேசிட்டு வந்தாங்க. நம்ம தமிழ் மீனவர்களை பற்றியும் சொன்னாங்க. அதை கேட்டால் தான் சிரிப்பாக இருந்துச்சு. அவங்களும் இங்கே வந்து ரொம்ப இவங்களுடைய வலைகள்லாம் ரொம்ப நாசம் பண்ணிட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி அவங்கள்ட்ட கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ நம்ம தமிழர்கள் மீனவர்கள் சைடு அவங்க சொல்கிறது ஒரு பக்கம், நாங்கள் எல்லை தாண்டி போகலை, ஆனால் ஆர்மி பிடிச்சிட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டு பார்ப்போம் இவங்க எங்கேருந்து வராங்கன்ட்டு. அண்ணனுங்க வந்து இப்போ அங்கே neduntheevu தான் போகிறாங்க. கேட்டேன், அண்ணனுங்க வந்து சரி ஏறிக்கப்பா அப்படின்னாங்க. ஏன்னா அது ரெண்டரை மணிக்கு தான் கிளம்புவோம் அந்த ரெண்டல் இது. அதனால் இந்த அண்ணனு கூட கிளம்பிட்டேன். சரியான ஸ்பீடுங்க போட்டு, வேறு லெவலுங்க. பாருங்க, பயமாக தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த போட்டில் ரைடு போகிறேங்க. வேறு லெவல் ஸ்பீடுங்க. யார் இந்திய ரோலர்னா தமிழ்காரங்க வருவாங்களா? தமிழ்காரங்க வருவாங்களா? தமிழ்காரங்க. ஆ ஆ ஆ ஐயோயோ, எல்லாம் மீறி வர்றதில்லை அப்படின்றாங்க. ஆனால்
எல்லாம் மீறி வார இல்லைன்னு சொல்லி போட்டு எல்லாம் மீறி நைட்டுன்னொன்னே எல்லாம் மீறி உள்ளே வந்துடுவாங்க.
அது எப்படி அவங்கள அவங்க தெரியாமல் வராங்களா இல்லை தெரிஞ்சு வராங்க?
தெரிஞ்சு neduntheevu சுற்றியே வராங்க. கச்சதி கச்சதி நெடுந்தீக்கே நடந்து இப்படி கடை கடல் கிட்டேலாம் வந்துடுவாங்க.
உங்கள் நெடுந்தீவுக்கே வராங்க பிடிக்க. வணக்கம் மக்களே, இது உங்கள் Ratchu Vlog. நான் உங்கள் ரட்சகன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் இருக்கேங்க. இங்கேருந்து நாம் நெடுந்தீவுன்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். இந்த நெடுந்தீவுக்கு வந்து நம்ம யாழ்ப்பாணத்தில் வந்து எழுநூற்றி எழுபத்தாறுன்ற பஸ்ஸில் ஏறினோம்னா அங்கே போய் குறிகாட்டுவான்ற ஒரு இடத்துல வந்து இறக்கி விடுவாங்க. அங்கே போயிட்டு இறங்கி போட் வந்து அங்கே அடிக்கடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த போட்டில் ஏறி தான் நம்ம போக போகிறோம். இப்போதைக்கு இந்த பஸ்ஸில் தாங்க நம்ம வந்து ஏறி குறிகாட்டுவான்ன்ற இடத்துக்கு போக போகிறோம். இந்த பஸ்ஸு நம்பர் வந்து எழுநூற்றி எழுபத்தி ஆறு. குறிகாட்டுவானில் போய் இறங்கிட்டா அங்கேருந்து வந்து போட் இருக்குங்க. இந்த பஸ்ஸு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸில் போயிட்டு அங்கே குறிகாட்டுவானில் வந்து இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நம்ம அந்த தீவுக்குள்ளே போகலாங்க. வாங்க போகலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நல்ல மழை தான். இன்றைக்கி சைக்ளோன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி தான் இங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கு. செவன்ட்டி பர்சன்டேஜ் மழை வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதா வந்து மேப்பில் போட்டிருக்குங்க. பார்ப்போம், ஜாலியாக இந்த மழையில் அப்படியே சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
கரெக்டாக அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. பஸ்ஸு வந்து ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டைம் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. டைமிங் பிரகாரம் தான் பஸ்ஸு. நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்துடணும். நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக போய் நெடுந்தீவு ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். சப்போஸ் அங்கே நைட்டு தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் அங்கே எங்கேயாவது தங்குறதுக்கு இடம் பார்த்து தங்கிடுவோம். வாங்க, அந்த போட் சர்வீஸ் தான் போயிட்டுருக்கோம். மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள், எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நெடுந்தீவு போகலாம்ல? நெடுந்தீவு அந்த போட்டுங்களா?
நெடுந்தீவு அங்கால போகுது.
இது நான் ஒரு ஆள் தாண்ணா.
எத்தனை பேர் நிற்கிறீங்க?
இது எங்கண்ணா போகுது?
இது நைனாதீவு.
நயனரி பக்கம் அதல்ல.
நைனாதீவு ஆ பக்கம்.
ஆ, அதுதான் நெடுந்தீவுக்கு போக வேண்டியது. நம்ம வெயிட் பண்ணி தான் போய் ஆகணும். ஏன்னா நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். இன்னும் மக்கள் கூட கூட தான் கூட்டிகிட்டு போவாங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் இங்கே ஏதாவது சுற்றி பார்ப்போம், இருங்க. இப்போ நம்ம கரெக்டாக குறிகாட்டுவானில் இருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே இப்படி முன்னாடியே இருக்கிற தீவு தாங்க நயினாதீவு. அதுதாங்க இந்த இங்கே நமக்கு முன்னாடியே தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த நயினதீவுன்ற இடத்துக்கு இந்த போட்டு கிளம்பிருச்சுங்க. நாகதாரகை போட்டு நேம் பாருங்கள், நாகதாரகை. வளையுதுங்க போட்டு. இப்போ வளைஞ்சி இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்க. எனக்கு தெரிஞ்சு இதாங்க அந்த நயினதீவுன்றது, இதான் நயினதீவுன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே தான் போகுது இந்த போட்டு. நயினதீவில் அது ஒரு குட்டி தீவு தாங்க. நம்ம அங்கே பிளான் பண்ணல, நம்ம நெடுந்தீவு தான் பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் நெடுந்தீவு எப்படி போகலான்ட்டு. அதுக்கு லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு கோயில் தெரியுது பாருங்கள். அந்த கோயில் தாங்க நாகபூசணி அம்மன் கோவில்ன்ட்டு ஒன்று இருக்காங்க. நயினத்தீவில் வந்து அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அதை அப்படியே இந்த மேப்பில் பார்ப்போம் வாங்க.
பாருங்க, நயினாதீவு இந்த கார்னரில் இருக்குங்க. இப்போ அங்கே தாங்க போட்டு போயிட்டுருக்கு. இதை தெரியுது பாருங்கள் அந்த கோயில். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நெடுந்தீவுக்கு வந்து ரெண்டரை மணிக்கு தாங்க இருக்கான் போட்டு. இப்போ மணி பதினொன்னே கால் தான் ஆகுது. காலையில் ஏழரை மணிக்கு வந்தால் தான் நெடுந்தீவுக்கான போட்டுங்க. ஏன்னா இங்கேருந்து அது ரொம்ப லாங்கு. neduntheevu பக்கத்துலேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நயினாதீவுன்னு சொல்கிறாங்க. அங்கே கூட நம்ம ரெண்டரை மணி டைம் இருக்குது இன்னும். ஸோ அந்த கேப்பில் நம்ம இந்த நயினாதீவு கூட போய் அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னு சொன்னால, அந்த அம்மன் கோயிலை போய் வழிபட்டு கூட வரலாம். இங்கே வந்தால் ரெண்டரைக்கு இந்த போட்டு வந்து நெடுந்தீவுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இந்த போட்டில் நம்ம கிளம்பி ஆகணும். இன்னொன்று, நாளைக்கு காலையில் அதே மாதிரி ஏழரை டு ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு போட் இருக்கான். அதில் வந்தால் தான் நாம் நாளைக்கு ஷிப்பு புக் பண்ணியிருக்கோம் நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினம் ஷிப்பை நம்ம பிடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம போகிறதே லேட்டாக தான் போகிறோம் நெடுந்தீவுக்கு. ரெண்டரை மணிக்கு தான் கிளம்புது. அங்கே போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு மூணு மணி மூன்றரை வச்சுக்கிட்டாலும் மழை டைம், நல்ல மழை வேறு. இன்றைக்கி ஃபுல்லாக புயல் கிளம்பியிருக்கு. இந்த மழையில் எங்கே எங்கே சுற்றி பார்க்க முடியுமோ சுற்றி பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நைட்டு அங்கே அங்கே இந்த வில்லேஜ் ஸ்டேன்னு ஒன்று இருக்குங்க, சூப்பராக இருக்கும் அது. அந்த வில்லேஜ் ஸ்டேயில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையிலே எழுந்திரிச்சி அந்த ஏழரை மணிக்கு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்புற போட்டை நம்ம பிடிச்சே ஆகணும். அதை பிடிச்சாதான் நம்ம நாகப்பட்டினம் போய் சேர முடியும். ஸோ இப்போது சூப்பராக இருக்குங்க அந்த வியூ. இங்கே பாருங்கள், தனி தீவுங்க. இது ஒரு தனி தீவுங்க. குட்டி குட்டியாக நிறைய தீவு இருக்குங்க. எல்லா தீவுலையுமே வந்து கோயில் கோபுரங்கள், அம்மன் கோயில் எல்லாமே இருக்குங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழர்கள் மட்டுமே வாழ்கிற பகுதிங்க இதெல்லாம். இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. நான் இப்போ ஒரு ஷார்ட் ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ஷார்ட் ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இதை யாராவது கூட இருந்தால் நம்ம நடந்து தனியாக நடந்து வந்து இந்த ஷார்ட் எடுக்கலாம். பட் அந்த ஷார்ட் எடுக்க இப்போ முடியாது. முன்னாடி ஒரு கார் வருது, அந்த காருக்கு இந்த ஷார்ட் எடுத்து கொடுப்போம். குட்டி போட்டெலாம் இருக்குது. யாராவது நமக்கு கிடைச்சாங்கன்னா நெடுந்தீவுக்கு இந்த மாதிரி குட்டி போட்டில் போனால் கம்மியாக தாங்க கேட்பாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகுன்னு தெரியல. ஆனால் அந்த பெரிய போட் சர்வீஸ் வந்து ரெண்டரை மணி தாங்க. அந்த ரெண்டரை மணி வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று இங்கேயே தான் இதுக்கு இதுக்கு நடந்து நடக்கணும். அந்த டைமை நம்ம எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும்? நயினாதீவுக்கு போய் நம்ம அங்கே ஏதாவது ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு அம்மன் கோயில் இருக்குது, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு போகலாம். இப்போ நான் கடைக்கு போயிட்டுருக்கேன். கடைக்கு போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு தேவையானதை எடுத்துக்கிட்டு கிளம்பலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த போட்லேயுமே ஏதோ மக்களை கூட்டிகிட்டு வராங்க போகிறாங்க. கேட்டு பார்ப்போம் இவங்க எங்கேருந்து வராங்கன்ட்டு. ஸோ இது எங்கே லேண்டுன்னு தெரியல.
இந்த மாதிரி சின்ன போட்டில் கூட கேட்டு பார்க்கலாங்க. நெடுந்தீவு போகிறாங்களா, எவ்வளோ பைசா கேட்குறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். நல்லா மழைங்க இன்றைக்கி, ஃபுல்லாக சரியான மழை. மழையில் வந்து என்ஜாய் பண்ண தான் வந்தேன் நான். ஏன்னா இன்றைக்கி மழை பெய்யுன்னு தெரியும். இன்றைக்கி என்னுடைய நாகப்பட்டினம் போகிற ஷிப்பே கேன்சலு, அதனால தான் நான் இங்கே வந்தேன். சரி, எப்படியும் மழையில் அந்த தீவுக்குள்ளே போனால் அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதுக்கு தாங்க வந்தேன். இவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம், இது எங்கேருந்து வராங்க எங்கேருந்து போகிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணனுங்க வந்து இப்போ அங்கே நெடுந்தீவு தான் போகிறாங்க. கேட்டேன், அண்ணனுங்க வந்து சரி ஏறிக்கப்பா அப்படின்னாங்க. ஏன்னா அது ரெண்டரை மணிக்கு தான் கிளம்புவோம் அந்த ரெண்டல் இது. அதனால் இந்த அண்ணனு கூட கிளம்பிட்டேன். இப்போ வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுது. வாங்க, இது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் போவோம். ஆ, அங்கே போகும்போது தந்துட்டு போகிறேண்ணே.
சரி தள்ளு.
வாங்க. ஆ
ஓட்டான போன் பண்ணி விட்டா வரீங்க, போவீங்க அங்க.
அங்கே அங்கே நான் போய்க்கணும். ஆட்டோ எனக்கு ஒன்று ரெடி பண்ணி தந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம்
ஆ இவனுக்கு அடிச்சு
போன் அடிச்சு சொல்லி விடுறேன்.
தெரிஞ்சவங்களா பார்த்தேன்.
இவனுக்கு அடிச்சு
ஆ சரிங்க,
நான் கொஞ்சி கடிச்சிடும், கொஞ்சி கடிச்சிடும்.
ஆ கொஞ்சி கொஞ்சி இல்லையண்டா ஜெகு கடி, ஜெகு கடி, ரஞ்சித்தோட வண்டி கடி.
சிரிக்குமாறு கடிச்சிடும், சிரிக்குமாறு கடிச்சிடும்.
பாருங்க நம்ம கிளம்பியாச்சு. அண்ணனுங்கள்ட்ட நான் சும்மா யதார்த்தமாக தான் கேட்டேன். இதுவே நெடுந்தீவுக்கு தான் போகுது. நம்ம அந்த நயினாத்தீவு போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் இது நெடுந்தீவே போகுது.
நெடுந்தீவு
அதனால் நம்ம இதிலே டேரெக்டாக போயிடலாம். நயினாத்தீவு வந்து அதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்குவோம். நான் வரும்போது ஒரு வீடியோ காமிச்சலைங்க, ஒரு போட்டு வருதில்ல, ஒரு போட்டு வந்தது இல்லைங்க. அந்த போட்டில் தான் நம்ம ரிட்டர்ன் போகிறோம் இப்போது. ம
நீங்க போயிட்டு இப்ப திரும்புறதா?
இல்லை, நைட்டு அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி தாங்க. நாளைக்கு எனக்கு நாகப்பட்டினம் வந்து போட்டு. ஆமாம், இந்தியா.
இங்க என்ன எடுக்க வந்து
நான் அப்படியே சுற்றி பார்க்க தானே வந்தேன். வீடியோ எடுக்க வந்து நெடுந்தீவு தான் மெயினாக போ வீடியோ எடுக்க வந்தேன். விலாக் வீடியோ யூடியூப் சேனலுக்கு போடுறதுக்கு. ஆ
கோயிலெல்லாம் கொண்டாக்கிறது கட்டுறவர் எல்லாம் இருக்கிறார் இந்தியாவில்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆள் வேற வராங்க, முருகன் கோயில் நடக்குது வேலை.
ஆ ஆ
இந்த காத்தாடிக்கு காத்தாடிக்கு
ஆ காத்தாடி மின்சார சபை அது அதுவும் நீங்க இந்தியா தான்.
ஆமாம்.
அது இந்தியாக்காரரால இதால நைனாதீவு, நெடுந்தீவு, அனலதீவு அதெல்லாம் இந்தியா தான்.
ஆ இந்தியாக்காரங்க தான். ஆ ஆ
காத்தாடி மின்சாரம் அதெல்லாம் நடக்குது.
ஆ இப்போ மொத்தம் இது சுற்றி எத்தனை தீவுண்ணே இருக்குது பக்கத்தில்?
இதுக்குள்ள இதுக்குள்ள ஒரு அஞ்சு தீவு இருக்கு.
அஞ்சு தீவு இருக்குது.
ஆ ஆ ஆ இது புங்குடுதீவு, புங்குடுதீவு, நைனாதீவு, நெடுந்தீவு, ஆ ஆ நெடுந்தீவு, அங்கால கச்சத்தீவு, இந்த இந்தியால கக்கடதீவு, இதுக்குள்ள பாலதீவு,
ஆ கும்பிடு தீவு இது. ஆ அது நயினா தீவு. இந்தாண்ட லெஃப்டில் நெடுந்தீவுங்களா? ஆ ஆ ஆ அப்புறம் வரும்போது அந்த இது இது ஸ்டேடியம் கட்டுறாங்களா அந்த தீவுண்ணா? மண்டை மண்டை தீவு, மண்டை தீவு.
மண்டதீவு, மண்டதி மண்டதீவு, இங்கால எழுவதீவு, அனலதீவு, புளியந்தீவு,
ஆ ஆ ஆ
ஓட்டம் இருக்கு அந்த போட்ல ஏத்தி கொண்டு வர ஒரு ஆள் வாரி அந்த ஜெட்டி எங்கடா இது
பாருங்க மக்களே, இங்கே தான் நமக்கு அந்த இடம் இருக்குது.
அண்ணன் ஒரு ஆள் இந்தியா இந்தியாக்கார அண்ணன் ஒரு ஆள் ஏத்தி கொண்டு வர
நம்ம ரெண்டலுக்கு கேட்டிருந்தாங்கல்ல அந்த இடம். ஆனால் நமக்கு இந்த சின்ன இது கிடச்சதுனால அப்படியே கிளம்பியாச்சு.
அவருக்கு அந்த தனியா உட்காந்து போட்ல ஏத்தி வர வந்து அக்கட போன் அடிக்கிற மாதிரியா
எங்கட துறைக்கு
பாருங்க, வண்டி ஸ்பீடு ஆயிடுச்சு,
எங்கட துறைக்கு ஆட்டோ கொண்டு வரியா? இந்தியாக்கார அண்ணன் வர மீடியா இருந்து வர
செம்ம ஸ்பீடு ஆயிடுச்சுங்க வண்டி.
வடி எப்படிங்க சேஃபா பேக் உடையுமா பேக்ல
ஆ ஆ பிடிச்சிக்கிறேண்ணே, அது ஒன்றாகாது ஒன்றாகாது.
ஏ போன வழியா வை.
சரியான ஸ்பீடுங்க போட்டு, வேற லெவலுங்க. பாருங்க, பயமாக தான் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த போட்டில் ரைடு போகிறேங்க. வேற லெவல் ஸ்பீடுங்க,
அது நைனாது
சரியான ஸ்பீடுங்க. ஆ இதான் நயினாதீவு அம்மன் கோயில் இருக்கு.
என்னத்துல எழுதி போறதுக்கு நின்ற நீங்க போற எழுதி போறதுக்கு என்னத்துல நின்ற நீங்க போறது எழுதி போறதுக்கா நின்ற நீங்க அதுல அப்ப என்ன சென்டர்ல கொஞ்சம் தான் ஒன்றரை ரெண்டரை
ஆ ஆமாம் ஆமாம், அது போட்ட ரெண்டரைக்கு தான். அது வரைக்கும் ரெண்டரை மணி நேரம் சும்மா நிற்கணும். சரி, அந்த நினைத்தீவு போகலாம் அப்படின்னு போ பார்த்தேன்.
சரியா
அப்போ அதுக்குள்ளே தான் நீங்கள் போகிறீங்களா அப்படி சரி உங்கள் கூட ஏறிட்டேன். அது வந்து
அது லோஞ்சியல்
அது பெரிய
ஆ பள்ளங்க அதாங்க நம்ம இந்த பிளாஸ்டிக் போட்டுன்னு சொல்கிறாங்க, சின்ன போட்டு.
லோஞ்சியல் வல்லங்க பெரிய வல்லங்க. நான் இது சின்ன தொழில்
நம்ம ஈஸியாக டக்கு டக்குன்னு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து அவங்க பர்சனலாக வந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டு நம்ம போயிட்டு இருக்கோங்க. சரியான எக்ஸ்பீரியன்ஸ். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நான் அதில் போட்டில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். அது நாகப்பட்டினம் வந்துட்டு அந்த பெருசு. இந்த மாதிரி சின்ன மீனவர்கள் யூஸ் பண்ணுறது இதான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
லோஞ்சி ஒரு மணி நேரம் தெரியும்.
ஆ அவ்வளோதானா?
ஒன் ஹவர் ஓட்டம் சரியா ஒரு மணி நேரம் போகும்.
ஆ
இது பிரச்சனை இல்லை, இது பதினஞ்சு நிமிஷத்துல போகும்.
பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். இது ரொம்ப ஸ்பீடு. அப்போ
இது நாங்க பாக்குறோம்னா எந்த சேனல்ல பாக்குறோம்?
நான் சேனல் லிங்க் தா அண்ணனுக்கு தாரேன்.
நாங்க போட்டு பாக்குறோம்.
அடுத்த வாரம் போட்டு விட்ருவேன் எல்லாத்தையும்.
எந்த இடம்? உங்களோட உங்களோட மாமாவுங்க சுகந்தியோட அண்ணாவுங்க
மாமாக்களை எங்கட தவறாசாக்களை எந்த இடம் இந்தியா விடம் தவறார் எந்த இடம் இந்தியா
அவராயர்
தவறாசர் எந்த இடம் தமிழா புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டையில
புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டையோட சொந்தக்காரரு.
புதுக்கோட்டை. ஆ ஆ இந்தாங்க ப்ரோ, அப்படியே பிடிச்சிங்க ப்ரோ.
அண்ணாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
சும்மா அப்படி சுற்றி எடுத்துட்டு இருங்க. அவரா? ஆ
ஆருக்கு சொன்ன ஆட்டோ
ஆ சொல்லுங்கண்ணா, இந்தியா ரோலர் வருது நீங்களே இங்கே.
வரதெல்லாம் பிரச்சனை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
தொழிற்பேட்டை தொழில் எல்லாம் போகுது நாசமாக்கி இந்திய கொஞ்ச நேரத்துல.
யார் இந்திய ரோலர்னா தமிழ்காரங்க வருவாங்களா?
ஓ இந்தியா இந்தியா ரோடு
தமிழ்காரங்க வருவாங்களா?
இல்ல
தமிழ்காரங்க. ஆ ஆ
வலையில அடிச்சு
ஆ ஐயோயோ.
நண்டு வேலை வளைஞ்ச ஒரு தொழில் செய்யலாது.
ஆ
அது இப்ப எத்தனை மூணு
வாராங்க.
ஆ
மூன்று நாலு வருஷமா நாங்க செய்யலாம் ஆர்ப்பாட்டம் செய்து எல்லா அலுவலும் பார்த்து கூட ஒன்றும் சரி வரையில.
இங்கே சிங்கள ஆர்மியெல்லாம் அது தடுக்க மாட்டாங்களா?
ஓ எல்லாம் செய்யலாம்.
கடம்புக்கால வரு வந்து கொண்டே
வந்துட்டு தான் இருக்காங்க. பக்கம்லாம் ரொம்ப. ஆ ஆ
சரியான இழப்பு. நாங்க தொழில் செய்யலாது போகலாது.
ஆ
அவ தொழிலுமே செய்யலாம். அவளை
ஆ ஆ
சனி ஞாயிறு அப்படித்தான் வாரோம். இப்ப சேடு இல்லாம வாரான்.
இல்லாம காரைக்கால் ரோடெல்லாம் தேடு இல்லாம
ஆ இருங்க, காரைக்கால் அந்த சைடு இருந்து வராங்க.
காரைக்கால் வாரான் அங்கால. அவன் தான் மோசம்.
தேடு இல்லாம ஐயா வந்தா நாங்க தொடர்ந்து தொழில் செய்யலாம்.
ஆ ஆ இல்லை, இது இறங்கி அமைதியாக இருக்கும்போது சொல்லுங்கள் கிளியரா. ஆ கரையில் போய் சொல்லுவோம். நண்பர்களே வந்தாச்சு நம்ம. இந்த போட்லேயே வந்து neduntheevu வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அண்ணன்களுக்கு வந்து ரொம்ப நன்றி, thanks அண்ணா. நான் யதார்த்தமாக தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் இவங்க வந்து ஏதோ அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் இறக்கி விட வந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு நம்ம இங்கே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் மக்களே, neduntheevu முதல் முறையாக இங்கே பாருங்கள்.
அங்க இருக்கிறான். அதான் இங்க.
இது வந்து இவங்க தொழில் செய்கிற இடத்துல இறக்கி விடுவாங்க. ஆனால் நம்ம போய் அந்த போட்டில் போயிருந்தோம்னா அது ரொம்ப தூரத்தில் போய் இறக்கி விடுவாங்களாம். ஆனால் இது வந்து இவங்க இவங்க இருக்கிற இடம். இங்கே இறங்கி இங்கேருந்து நம்ம தெரிஞ்சவங்களை அரேஞ்ச் பண்ணி தரேன்னாங்க. அவங்க கூட நம்ம அப்படியே சுற்றி பார்ப்போம். வாங்க, இதாங்க neduntheevu. உள்ளே போயிட்டு இன்னும் டீட்டெயிலாக காமிக்கிறேன் என்னென்ன இருக்குன்ட்டு.
அண்ணா போட்ட ஏத்த போறான்.
ஆ ஆ ஆ
சால்வா ஏத்து பேசுறோம்.
ஓ அவ்வளோதானா?
இழுத்து விடுங்க மேலே.
பா
ஃபுல்லா ஏத்துனா வேலியிலே அடிபட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யதார்த்தமாக தான் அங்கே பேசிட்டு போயிட்டு இருந்தோம். இந்த போட்டு வருது, கேட்டு பார்ப்போம் இது எங்கே போகுதுன்ட்டு. அதே மாதிரியே நான் கேட்டேன். அவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ஏதோ விசேஷத்துக்கு வந்தவங்கள விடுறதுக்காக வந்திருக்காரு. அங்கே தான் பஸ் இருக்கும் யாழ்ப்பாணத்துக்கு. அந்த இடத்துக்கு வந்து விடுறதுக்கு வந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டதுக்கப்புறம் சரி ஏறிக்கு, இதில் என்ன இருக்குன்ட்டு பைசா எவ்வளோன்னு கேட்டேன். அதெல்லாம் பரவாயில்ல ஏறிக்கிங்கன்னாங்க. ஜாலியாக ஏறி வந்தாச்சு. எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இந்த போட்டில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். அதனால் செம்ம இதாக வந்து நல்லபடியாக நெடுந்தீவில் வந்து ரீச் ஆயாச்சுங்க. இன்றைக்கி ஃபுல்லாக நெடுந்தீவில் தான் சுற்ற போகிறோம். நைட்டுமே நெடுந்தீவில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக நெடுந்தீவை சுற்றி உங்களுக்கு என்னென்ன இருக்குன்ட்டு காமிக்கிறேன். இங்கே தமிழர்கள் மட்டுமே வாழ்கிற ஒரு பகுதிங்க. இந்த அண்ணனுங்கள்லாம் நல்லா பேசிட்டு வந்தாங்க. நல்லா இங்கே நெடுந்தீவில் என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ்ன்ட்டு கிளியராக சொன்னாங்க. இன்னொன்று நம்ம தமிழ் மீனவர்களை பற்றியும் சொன்னாங்க. அதை கேட்டால் தான் சிரிப்பாக இருந்துச்சு. அவங்களும் இங்கே வந்து ரொம்ப இவங்களுடைய வலைகள்லாம் ரொம்ப நாசம் பண்ணிட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதை பற்றி அவங்கள்ட்ட கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ நம்ம தமிழர்கள் மீனவர்கள் சைடு அவங்க சொல்கிறது ஒரு பக்கம், நாங்கள் எல்லை தாண்டி போகலை, ஆனால் ஆர்மி பிடிச்சிட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க சைடு கேட்கும் போது இவங்க இவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க. பார்ப்போம், இவங்கள்ட்ட கேட்கும் போது இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவாங்க, கேட்டு சொல்கிறேன். அங்கே அந்த அண்ணன்கள்ட்ட வந்து ஒரு நன்றி சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட இந்த மீனவர்கள் பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கேட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்.
போட்டை கொண்டு வந்து இப்படி தான் லேண்ட் பண்ணுறாங்க. பயங்கர ஸ்பீடாக கொண்டு வந்து மேலே ஏற்றுறாங்கங்க. பயங்கர ஸ்பீடாக கொண்டு வந்து மேலே ஏற்றி இப்போ அதை அப்படியே இழுக்கிறாங்க பாருங்கள். இழுத்து அப்படியே இது பண்ணுறாங்க பாருங்கள். வாங்க நாமளும் ஹெல்ப் பண்ணுவோம் ஆஃப் பண்ணிவிட்டு. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ அப்படி போவோம் வாங்க.
அதால போய் அங்கே போவோமா?
அப்ப நீ அதுல பாருங்க, அதால அதோட வாங்க, அதால வந்து
சரிங்கண்ணா, அப்படி வரோம், வந்து பார்க்குறேண்ணா, வந்து பார்க்குறோம். அப்படி தெரியும், அதான் ஓகேண்ணா, நான் பார்த்து பெரியவர் அவர். ஓகே ஓகேங்கண்ணா. இங்கே தான் இருக்கிறது நீங்கள், வீடு அங்கே இருக்குது, தொழில் செய்கிற இடம். ஓகேங்கண்ணா. வாரா அப்போ அண்ணன் கூட வாரா. அப்படி ஒரு பிரதர் கூட வந்து அப்படியே கடற்கரையாக உரமாக நடந்தால் அங்கே ஆட்டோ வருமா, அங்கே போய் வர்றேன்னு இருக்காரு. போவோம் வாங்க. அண்ணா, இப்போ இங்கே நெடுந்தீவில் தான் நீங்கள் இருக்கீங்கல்ல?
நாங்கள் நெடுந்தி தான் இருக்கிறோம், சொந்தமாகவே நெடுந்தியில்.
ஆ, உங்கள் பேருங்கண்ணா?
இந்த பேர் துசாந்தன்.
Okay okay. நீங்கள் எது எத்தனை வருஷமா நான் ஃபிஷிங்கில் எது மீன் பிடி?
நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக கடல் தொழில் தான் செய்கிறோம்.
Okay okay. நீங்கள் இங்கேருந்து கச்சத்தீவு இந்தியாவில் ரொம்ப பக்கமா?
இந்தியாவிலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரும் இந்தியா போய்.
ஆ, இங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் இல்லை?
இந்தியானா முப்பது கிலோமீட்டர் வரும் இந்தியா.
கச்சத்தீவுக்கெல்லாம் போவீங்களா நீங்கள்?
கஜதிக்கு ஒவ்வொரு கோயில் திருவிழாவுக்கு போயிடுவாங்க.
ஆ, இது எங்கள் ஆளுங்க மீன் பிடி தமிழ்காரங்க ஏதாவது வருவாங்களா இங்கே தமிழ்நாட்டிலேருந்து?
உங்களோட தமிழ்காரன்னா இந்தியாக்காரர் ஃபுல்லாகவே தமிழ்காரர் அப்படியே வந்து தொழிலுக்கு வந்தால் அங்கே ரோலரெல்லாம் அடித்து,
ஆமாம். ஆ, ரோலர்லேருந்து அது ரோலருன்றது என்னதுன்னா இறால் பிடிக்கிறது.
ரோலரண்டா இறால் பிடிக்கிறது மடி, இறால் மீன், குஞ்சு மீன், குஞ்சு நண்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் தொழில் செய்யலாது. இப்போ டேர்ன் இல்லாமல் அவளுக்கு மூணு நாள் டேர்ன், மூணு நாள் டேர்னுக்கும் டேர்ன் கடலை விட டேர்ன் இல்லாத கடலுக்கும் வராங்க.
ஆமாம். ஆ, வராங்க.
இப்போ நாங்கள் இப்படி நண்டு வலையெல்லாம் வைக்கலாது, வச்சு தொழில் செய்யலாது.
ஆ, இப்போ இதையெல்லாம் வந்து டேமேஜ் பண்ணி போட்டு போயிடுவாங்க. நண்டு வலை வந்து
இதெல்லாம் இப்படி இந்த கடலில் வச்சா அவங்க வந்து அடித்து மடி அடிச்சுட்டு போனால் எங்களுக்கு தொழில் எடுக்கலாது.
ஆ, ரோலரில் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போட்டு டேமேஜ் ஆயிரும், வலையே இருக்காது.
ரோட்டில் வந்து எல்லாம் அடிச்சிட்டு போனால் வலையே இருக்காது. இப்போ இந்த முறை போன போட்டுகளுக்கெல்லாம் நிறைய வலை, ஒரு போட்டுக்கு நாற்பது ஐம்பது வலை, ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காசு எல்லாம் அடிபட்டுட்டு முதல்ல எல்லாம்
ஆ, ஆனால் அங்கே எல்லை மீறி வர்றதில்லை அப்படின்றாங்க. ஆனால்
எல்லாம் மாதிரி வார இல்லைன்னு சொல்லி போட்டு எல்லாம் மாதிரி நைட்டுன்னொன்னே எல்லாம் மாதிரி உள்ளே வந்துடுவாங்க.
அது எப்படி அவங்கள அவங்க தெரியாமல் வராங்களா இல்லை தெரிஞ்சு வராங்க?
தெரிஞ்சு நெடுந்தியை சுற்றியே வராங்க. கச்சதி கச்சதி நெடுந்திக்கே நடந்து இப்படி கரை கடல் கிட்டேலாம் வந்துடுவாங்க.
உங்கள் நெடுந்தீவுக்கே வராங்க பிடிக்க. ஆ, இப்படி கிட்டேயே வராங்க ரோலர் தூக்கிட்டு.
ஓ, நெடுந்திக்குள்ளேலாம் வந்துடுவாங்க. இரவு பத்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் நெடுந்தி கரையை கிட்ட அப்படியே வந்துடுவாங்க.
ஆ ஆ,
வந்து அடிச்சுட்டு எங்கள் தொழில், அதனால் நாங்கள் ஒரு தொழிலையும் செய்யலாமல் இருக்குது.
இப்போ அதனால் அது எப்படி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஆகுதுல்ல?
பெரிய பாதிப்பாக இருக்குது.
ஆ,
இதால் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்ப வேண்டாம்.
உங்கள் அரசாங்கம் உங்கள் அரசாங்கம் இது இதுக்கு எது?
எங்களை அரசாங்கம் சொல்லி சொல்லி நேவி பிடிக்கிறது, கொஞ்சம் ரோலரை பிடிக்கிறது, பேருந்து அதை கொண்டு போகிறது, பேருந்து வச்சிருக்கிற ஜெயிலில் பேருந்து திருப்பி வாக்களை விட்டுருவாங்க.
ஆ ஆ, அப்புறம் எங்கள் எங்கள் ஊர்லேருந்து கவர்மெண்ட் ப்ரெஷர் கொடுத்தோன்னே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
அப்போ உங்கள் ஊரில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால் எங்களுக்கு இப்போ தொடர்ந்து தொழில்
ஆ, இப்போ இவ்வளோ தூரம் வராங்களே, இதெல்லாம் full and full Sri Lanka border தானே இது?
ஸ்ரீலங்கா போர்டர் தான். ஸ்ரீ இதுலேருந்து ஒரு இருபது இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஸ்ரீலங்கா போர்டர் தான்.
ஆ, ஸ்ரீலங்கா பார்டர். அங்கே வந்து தான் மிஸ் ஆகி வர்றாங்களோ இல்லை தெரிஞ்சு வராங்களோ தெரியாமல் தெரி ரெண்டு பேர் ரெண்டுமே இருக்கலாம்.
அதெல்லாம் வந்து தெரிஞ்சே இல்லை தெரியாமல் அப்படியே ரெண்டுமே வந்து எல்லைக்குள்ளே வந்து அடிச்சுட்டு ஸ்ரீலங்கா எல்லைக்குள்ளேயே வந்து அடிச்சுட்டு போனால் நாங்கள் என்னென்ன தொழில் செய்கிறது?
ஆ ஆ, அழைச்சிட்டு போகிறாங்க. ஆ, ஆர்மி இருக்காங்களே, எப்படி ஆர்மி இருக்கும்போது எப்படி வராங்க?
ஆர்மி இப்படி ஒரு ரோலர் ரெண்டா பிரச்சனை இல்லை, நிறைய ரோலர் நூறு இருநூறு முந்நூறு ரெண்டு வந்தால் அப்படி வந்தால் என்ன தொழில் செய்கிறது?
ஓ, அப்படி வருவாங்களா ஃபுல்லாக?
இப்படி விலையெல்லாம் வச்சுட்டு போனோம்டா அதை வந்து அடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ,
அப்போ அடிச்சுட்டு வலிச்சிட்டு போனால் எங்களுக்கு தெரியாதானே, ஒன்றுமே தெரியாது, முதலே போயிடும்.
ஆ வலிச்சிட்டு போனால் ஒன்றுமே தெரியாது, எல்லாம் போயிடுமே.
அதில் அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல வேண்டாம் அரசாங்கம்
சரிண்ணா, இது வந்து பார்ப்போம், அங்கே இந்திய மீனவர்களும் பார்ப்பாங்க, அவங்க சைடு ஏதாவது சொல்கிறாங்களா பார்ப்போம்.
பார்க்கணும்.
நம்ம சேனலில் கமெண்ட் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, தேங்க்யூவா.
நன்றிண்ணா. வாங்க போகலாம், இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். இல்லை நண்பர் வர நேரில் அப்படியே கூப்பிட்டு யார் வராருண்ணா?
இந்த மச்சான் மரம் எங்கள் அப்பாட
மச்சான். ஓகே ஓகேங்க. ஆ
அக்காட வந்த வந்து
ஆ ஓகே ஓகே சூப்பர். கோயில் என்ன கோயிலுண்ணா?
பட டூரிஸ்ட் இருக்கு.
அந்தோனியார் கோயிலா?
இது இல்லை, இது ஜாபர் பெரிய கோயில்.
ஆ
அங்கே பேச்சு அங்கே முன்னுக்கு இருக்கு.
ஆ அது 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 என்ன கோயிலுண்ணா?
ஜாபர்
ஆ அது அது அங்கே யார் இது? அந்தோனியார் கோயிலா மாதா கோயிலா? இல்லை.
ஜாபர் கோயில் தண்ணி மேலே கோயில்.
ஓ ஓகே ஓகே.
கிறிஸ்டியனா?
ஆ ஆ.